வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் AstroLance. இன்றைய இந்த வீடியோவில் 2026ஆம் ஆண்டு மேஷ ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறது என்பதை முழுமையாகவும் தெளிவாகவும் பார்க்கப் போகிறோம். மேஷ ராசி 2026ஆம் ஆண்டு பலன்கள். நண்பர்களே, 2026ஆம் ஆண்டின் முதல் மாதமான ஜனவரியிலேயே மேஷ ராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பலம் கிடைக்கிறது. காரணம் என்ன? ராசிநாதன் செவ்வாய் உச்சம் பெறுகிறார். இது வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கு ஒரு மிகச் சிறந்த ஆரம்பம். சனி நிலை கவனம் தேவை. மேஷ ராசிக்காரர்களுக்கு சனி 12ஆம் இடத்தில் இருக்கிறார். ஏழரை சனி, விரயை சனி என சொல்லப்படுகிறார். இதனால் தேவையற்ற செலவுகள், மன அழுத்தம், வருமானத்தில் நிலையற்ற தன்மை இவை இருந்தாலும் பயப்பட வேண்டாம் நண்பர்களே. ஏனென்றால் குரு பெயர்ச்சி வாழ்க்கையை திருப்புமுனையாக மாற்ற 2026 June 2ஆம் தேதி முதல் குரு 3ஆம் இடத்திலிருந்து 4ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகிறார். இதனால் கிடைக்கும் அதிசயமான பலன்கள்: புதிய தொழில், புதிய வேலை, பதவி உயர்வு, அரசியலில் புதிய பதவி, அதிகாரம், வீடு கட்டும் யோகம், தாய் மூலமாக ஆதாயம், பூர்வீக சொத்துகள் கிடைக்கும் வாய்ப்பு. சனி கொடுத்த சிரமங்களை குரு முழுமையாக சரி செய்ய வருகிறார். ராகு லாபஸ்தானத்தில். மேஷ ராசிக்காரர்களே, ராகு 11ஆம் இடத்தில் இருப்பது மிகவும் சிறந்த அமைப்பு. இதனால் தொழிலில் நல்ல லாபங்கள், அரசியலில் வெற்றி, பள்ளி மற்றும் போட்டித் தேர்வுகளில் அதிக மதிப்பெண், தேர்ச்சி. மாத ரீதியான ஒரு சில பலன். மற்ற கிரகங்களின் பெயர்ச்சிகளை வைத்து பார்க்கும்போது March, ஏப்ரல், May இந்த 3 மாதங்கள் சுமாரான பலன்களை மட்டுமே தரும். ஆனால் லக்ன யோகர்கள் வீடுகளில் அமர்ந்த கேது புத்தி நடந்தால் விதி விலக்காக எதிர்பாராத ஒரு சில நல்ல பலன்கள் கண்டிப்பாக நடக்கும். முடிவாக 2026ஆம் ஆண்டு மேஷ ராசிக்காரர்களுக்கு மெதுவாக ஆனால் உறுதியாக உயர்வு தரும் ஆண்டு. பொறுமையாக இருந்தால் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க்க வளமுடன்.